எதுவும் செய்ய மாட்டாங்க. ஓட்டை வாங்கிட்டு திருப்பி இந்த மக்களை ரோட்ல விடலைன்னா நீங்க பார்த்துங்க.
அப்போ தமிழக மக்கள் எல்லாருமே இப்போ ரோட்ல தான் இருக்காங்க.
ஆமா, யார் வீட்டுல இருக்கா? என்ன பாதுகாப்பு இருக்கு பெண்களுக்கு? பாதுகாப்பு, பாலியல் தொல்லை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, விலைவாசி உயர்வு, இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியலம்மா இவரால். எதுவுமே செய்ய முடியல அவருக்கு. அவருக்கு தெரியல. அவர் நம்ம கோச்சிக்க கூடாது.
என்ன தெரியலன்னு சொல்றீங்க அவருக்கு?
தெரியலன்னு சொன்னா அவரு செல்ல பிள்ளையா வளம் வந்துட்டாரு. அவர் கருணாநிதியை சுத்தி இருக்க மந்திரிகள்லாம் வந்து மோசமான மந்திரிகள். அவர்கள்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த எம்ஜிஆர் படம் சொல்ல அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அந்த மாதிரி வந்து அவர்களெல்லாம் வந்து பயங்கரமான பயங்கரவாதிகள்.
திமுகவும் முப்பத்தி ஒன்பது திருடர்களும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், அதே ஒன்றை குறைக்கிறீங்க, நாற்பது திருடர்களும். அதுதான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அவர்கள் வந்து அவர்கள் திருடர்களா, ஏன்னா அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஒன்று வெரி சிம்பிள்மா, நீங்க திமுகவில் சேரும் போது அண்ணனுக்கு எவ்வளோ சொத்து இருந்துச்சு?